டெல்லியில் கட்டப்பட்டு வரும் புதிய நாடாளுமன்றம் உள்ளடங்கிய மத்திய விஸ்டா கட்டுமான பணிகளுக்கு தடை விதிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் மறுப்பு. மத்திய விஸ்டா கட்டுமான பணிகளுக்கு தடை விதிக்க கோரிய மனுதாரர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் அபராதம். சசிகலா நினைப்பது நடக்காது, கே பி முனுசாமி. அதிமுக தொண்டர்களை திசை திருப்பி தொண்டர்களை குழப்ப முயல்கிறார் சசிகலா. சசிகலாவிடம் அதிமுகவினர் யாரும் பேசவில்லை, கே பி முனுசாமி. புதுச்சேரியில் சபாநாயகர் மூன்று அமைச்சர் பதவியை கேட்டு பாஜக நெருக்கடி தரும் நிலையில் சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுக்க கூடாது என முதல்வர் ரங்கசாமிக்கு என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வலியுறுத்தல். கொரோனா வைரஸ் இயற்கையாக உருவானது அல்ல, பிரிட்டன் நார்வே விஞ்ஞானிகள் ஆய்வில் கண்டுபிடிப்பு. லட்சத்தீவு நிர்வாக அதிகாரி பிரஃபுல் கோடா படேலை நீக்க வலியுறுத்தி கேரள சட்டப்பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்தார் முதல்வர் பினராயி விஜயன்.